நீங்க வாங்க, உங்கள் தலைமையில தான் வந்து ஓட்டு கேட்கணும்னு அமைச்சர் சொல்லிடுவாங்க. கொஞ்சம் கட்சிக்கு ஒருத்தர் ஏறுங்கன்னா போறோம், ஒருத்தர் கட்சி சார்பா ஒருத்தர் இருந்தா போறோம். கட்சி சார்பா ஒருத்தர் இருந்தா போதும். திமுக ஒன்றிய செயலர் மேலே ஏத்துங்க, வண்டியில ஏத்துங்க.
இந்த அழகிய பெண் குழந்தைக்கு இசை இசை மதி இசை மதி இசை மதி இசை மதி என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன்.
ஆட்டோவும் பிடிப்பா, ஆட்டோவும் பிடிப்பா.
இந்த அழகிய ஆண் குழந்தைக்கு எழில் வளவன் என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன். எழில் வளவன். குழந்தைங்களாம் அப்புறம் பேர் வச்சுக்கலாம், கொஞ்சம் அமைதியா இருங்க பிளீஸ். இப்படி கொடுத்துக்கிட்டே இருந்தா எப்படிப்பா? இசை மொழி என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன். அது இசை மதி, இது இசை மொழி. எழில்மதி, எழில்மதி. இந்த இடத்துல ஒரு சென்டர் பேசிட்டு அதுக்கப்புறம் மணிவாசகத்துக்கு போவோம். கொஞ்சம் அமைதியா இருங்க. இந்த பெயரெல்லாம் படிச்சிடுறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தின் கம்மாபுரம் தெற்கு ஒன்றிய செயலாளர் KR Rayar அவர்களே, அவைத்தலைவர் MR Ramasamy அவர்களே, முன்னாள் கிளை செயலாளர் துறை மச்சகேந்திரன் அவர்களே, இப்போதைய கிளை செயலாளர் தணிகாசலம் அவர்களே, மற்றும் பூ ராயர், கொளஞ்சி, தங்கவேல், சத்ருகன், பழனி முருகராஜா, ராமநாதன், காளிதாஸ், வேலுச்சாமி, வீராசாமி, லோகநாதன், டாக்டர் சசிகுமார், ஜான்சிராணி, ராகுல் ஆகிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகளே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் நீதிவள்ளல் அவர்களே, மேலிட பொறுப்பாளர்கள் புவனகிரி சட்டமன்ற தொகுதியின் மேலிட பொறுப்பாளர் கு.க. பாவலன் மற்றும் புதுவை பாவாணன் ஆகிய தோழர்களே, இந்த பகுதி பொறுப்பாளர் அருள்செல்வம் அவர்களே, வெள்ளியங்குடி கருணா அவர்களே, ஒன்றிய பொருளாளர் செல்வகுமார் அவர்களே, தருமநல்லூர் மணிவாசகம் அவர்களே மற்றும் கவுன்சிலர் 17வது வார்டு கவுன்சிலர் திருத்தை ஜீவா, சோ தமிழ், வழக்கறிஞர் சரவணன், கோடி சுந்தரம், செல்வமணி, ராம் வளவன், தருமநல்லூர் முகாமை சார்ந்த சிவனேசன், தமிழ்குடி மகன், யுகி, கலைச்செல்வன், ராஜேஷ், திருநீலகண்டன், முகேஷ், பாலாஜி, மூச்சு வாங்குதுப்பா, தென்றல், நடனபவான், பார்த்திபன், பாரதிதாசன், காந்தி, விக்னேஷ், விமல்ராஜ், ரோஷன், ஆகாஷ், அஜித், சாஸ்தா ஆகிய தம்பிகளே, பூவாதனூர் முகாமை சார்ந்த சிவக்குமார், பரமசிவம், பாலமுருகன், ஞானசேகர், தவமலை வெங்கட், மும்முடி சோழர் முகாமை சார்ந்த தசரதன், வாஞ்சிநாதன், பாரதி ராஜா, சுரேந்தர் ஆகிய தோழர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட கழக செயலாளர் குணசேகரன் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் MRK அவர்களே, நமது கட்சியின் பொதுச் செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் தோழர் சிந்தனை செல்வன் அவர்களே மற்றும் இயக்கத்தின் முன்னோடிகளே, இந்த பகுதி வாழ் பெரியோர்களே, வாக்காள பொதுமக்களே, திரளாக கூடியிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம சின்னம் என்ன சின்னம்? வெற்றியின் சின்னம், திமுக கழகத்தின் ஆதரவு பெற்ற சின்னம், காங்கிரஸ் ஆதரவு பெற்ற சின்னம், கம்யூனிஸ்ட் கட்சிகளின் ஆதரவு பெற்ற சின்னம், மதிமுக ஆதரவு பெற்ற சின்னம், தமிழக வாழ்வுரிமை கட்சியின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம், இஸ்லாமிய அமைப்புகளின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம், கமல்ஹாசன் ஆதரவு பெற்ற சின்னம், விடுதலை சிறுத்தைகளின் சின்னம், அனைவருக்கும் நன்றி.
பானை சின்னம். பானை சின்னம். பானை சின்னம். பானை சின்னம். பானை சின்னம். பானை சின்னம். பானை சின்னம்.
உங்களுடைய சிறப்பான வரவேற்புக்கு நெஞ்சார்ந்த நன்றி. பானை சின்னத்திலே வாக்களியுங்கள். இப்போது மணிவாசகம் காங்கிரஸ் வெற்றிவேல் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், நன்றி. திமுக மாவட்ட மருத்துவமனை துணைத் தலைவர் சசிகுமார்
சரி, உங்க வண்டி எங்க இருக்குது?
கோ தமிழ் தேர்தல் நிதி வழங்குகிறார்.
உங்க வண்டி எங்க செய்யலாம்?
வண்டி பின்னாடி வண்டி எதுவும் வர வேணாம். ஒரு வீட்டுக்கு போய் சுத்தம் விசாரிக்க போறாங்க. உள்ள போறோமா? அமைச்சர் பின்னாடி வண்டியில உட்காந்துருக்காரு பாருங்க. அமைச்சர் நம்ம கூடவே வந்துட்டு இருக்காங்க. இந்த அழகிய பெண் குழந்தைக்கு பொன்மொழி என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன். பொன்மொழி.
திமுக கிளை கழக செயலாளர் ராகுல் அவர்களுக்கு நன்றி. மாலை அணிவிக்கிற ராகுலுக்கு நன்றி. சரி, வண்டி.
ராகுல் அவர்களுக்கு அகரன் என்று தமிழ் பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன். அகரன். பேர் வச்சாச்சா? தமிழ் முகிலன், தமிழ் முகிலன், தமிழ் முகிலன் என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன். தம்பி அவர்கள்.